ராணி கண்ணு, என்னம்மா காலையிலேருந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்க, என்ன பண்ண போற? இல்லைங்க அத்தை, துணியெல்லாம் நிறையா கிடக்கா, அதான் எடுத்துட்டு ஆற்றுக்கு போகலான்னு நினச்சேன் அத்தை. அதான் கிளம்ப போகிறேன் அத்தை. மாசமாக இருக்கிற நேரத்தில் இங்கெல்லாம் துவைக்க கூடாதுமா, அத்தை துவைச்சிக்கிறேன், நீ வீட்டிலே இரு. என்ன எல்லா துணியும் எடுத்து கொடு, அத்தை போய் துவைச்சிட்டு வாரேன். இல்லைங்க அத்தை, தேவையில்லாத சிரமம் எதுக்குத்தான் உங்களுக்கு, நானே துவைச்சிக்கிறேன் அத்தை. நீங்கள் வயசானவங்க, அங்கெல்லாம் போய் துவைக்க முடியாது அத்தை. நிறைய வேற துணி இருக்குது, நானே துவைச்சிக்கிறேன் அத்தை. என்ன கண்ணு, அத்தை நான் பார்த்துக்குமே, நீ போய் ரெஸ்ட் எடுமா. சரிங்க அத்தை. பிரியா, பிரியா எந்திரிம்மா, மணி பத்தாச்சுல்ல. சாரி அண்ணி, இன்னைக்கு ரொம்ப தூங்கிட்டேன், ரொம்ப டயர்டாக வேற இருந்ததா, அதான் தூங்கிட்டேன் அண்ணி. ஏதாச்சும் வேலை இருந்தால் சொல்லுங்க அண்ணி, நான் பார்க்குறேன், நீங்களா கஷ்டப்படாதீங்க. பரவாயில்ல பிரியா, நீ போய் ப்ரஷ் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு திருப்பி கூட தூங்கு சரியா? ஆனால் எந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிட்டு குளிச்சுட்டு வா. சரிங்க அண்ணி, நான் போய் குளிச்சுட்டு வரேன். குகன் என்ன இங்கே உட்காந்துருக்கான்? சரி அவன் கூட உட்காருவோம். குகன், இங்கே என்ன உட்காந்துருக்க?
சும்மாதான் பிரியா, இங்க இயற்கையை ரசிச்சுக்கிட்டு இருக்கேன். நல்லா இருக்குல்ல? பிரியா, என் பக்கத்துல வந்து உட்காந்துருக்க, யாராச்சும் பார்த்தா தப்பா நினைக்க போறாங்க பிரியா. கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்கோ, அதான் உனக்கு நல்லது. தள்ளிக்கோ பிரியா.
பரவாயில்ல குகன், யார் என்ன நினச்சா என்ன, உன் கூட தானே உட்காந்துருக்கேன், எனக்கு உன்னையே பிடிக்கும், அவ்வளோதான். நான் உன் பக்கத்தில் தான் உட்காருவேன், யார் என்ன சொன்னால் எனக்கு என்ன பிரச்சனை? குகன் அங்கே பாரு, அங்கே அந்த மீனெல்லாம் சூப்பராக இருக்குல்ல, எவ்வளோ ஜாலியாக விளையாடுது நம்மள மாதிரியே, எந்த கவலையும் இல்லாமல்.
ஆமாம் பிரியா, சூப்பராக இருக்கு. இங்கே தினம் தினம் காலையில் உட்காந்து ரசிச்சா சூப்பராக இருக்கும். இதை விட எங்கள் ஊரில் நிறைய இடம் இருக்குது, இந்த மாதிரிலாம் சூப்பராக இருக்கும். நீ பார்த்தா அங்கேயே இருந்துருவ.
அப்படியா குகன்? அப்போது வாயில் மட்டும் தான் சொல்லுவியா, என்னை கூட்டிகிட்டு போக மாட்டியா? என்னை கூட்டிகிட்டு போறியா?
கண்டிப்பாக பிரியா, நாளைக்கே உன்னை நான் கூட்டிகிட்டு போகிறேன் சரியா? நிறைய இடத்த உனக்கு காட்டுறேன் பாரு, எல்லாமே சூப்பராக இருக்கும்.
அட என்ன நம்ம பிரியா மாதிரி இருக்கு, இவனை கண்டாலே இவளுக்கு பிடிக்காதே, இப்போ இவன் பக்கத்தில் உக்காந்துருக்கிறான், என்னன்னு தெரியலையே. ஒருவேளை இவனை எதுவும் இவளுக்கு பிடிச்சிருச்சா என்னமோ. சரி விடு, நல்ல பையன்தான், இருக்கட்டும். நம்ம போய் வேலையை பார்ப்போம். நம்மளை பார்த்தா ரெண்டு பேரும் எந்திரிச்சு போயிடுவாங்க. எப்படியோ சந்தோஷமா இருந்தா சரி.